ஐயா cummins, இந்தியன் ஃபேன்ஸை தான் அமைதியாக்குனீங்கன்னு பார்த்தா ஐபிஎல்ல வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸையும் மும்பை ஃபேன்ஸையும் இப்படி அமைதியாக்கிட்டீங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் கமின்ஸோட கேப்டன்சி வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று மேட்ச்ல வந்து csk srh கிட்ட ரொம்ப மோசமா வந்து தோத்துக்கிட்டாங்க. இந்த தோல்விக்கு காரணம் வந்து நம்ம கமின்ஸோட கேப்டன்சி தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை கணிச்சு அதுக்கு தகுந்தாப்புல ஒரு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுக்கு தகுந்தாப்புல பேட்டிங் வந்து பண்ணனால ஈஸியா இந்த மேட்சை வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று cummins வந்து என்ன வந்து பண்ணார்னா, சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போது பிச்சு எப்படி இருக்கு அப்படின்றத கணிக்கிறதுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஓவரே வந்து பாத்தீங்கன்னா அவங்க டீம்ல உள்ள பார்ட் டைம் ஸ்பின்னரான அபிஷேக் சர்மாக்கு தாங்க வந்து ஓவர் வந்து கொடுத்தாரு. அவரோட ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா பிச்சு எவ்வளவு ஸ்லோவா இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா cummins வந்து கணிச்சிட்டாரு. அதுக்கு தகுந்தாப்புல ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கூப்பிட்டு, எப்பா இந்த பிச்சில் நீங்க வந்து ஃபாஸ்டா பவுலிங் போட்டீங்க லட்டு மாதிரி பேட்ஸ்மேனுக்கு வந்து வரும், அதனால பிச்சும் ஸ்லோவா இருக்கு, நீங்களும் வந்து ஸ்லோவா வந்து பவுலிங் போடணும், அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா பேட்ஸ்மேன்ஸ் வந்து விளையாட வந்து திணறுவாங்க, நம்ம ஈஸியா வந்து ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம், அதனால இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாரு. அதுக்கு தகுந்தாப்புல வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸும் நல்லா ஸ்லோ பாலாவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து நம்ம சிஎஸ்கே பேட்ஸ்மேன்ஸ்னால சமாளிக்கவே முடியல. ஜடேஜா, டேரி மிச்சல்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஒரு ஸ்லோவான இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல சிவம் துபே மட்டும்தான் இந்த ஒரு டாக்டிக்ஸை ரொம்ப அழகா வந்து புரிஞ்சுக்கிட்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸோட பால்லாம் வந்து அதிரடியா விளையாடாம ஸ்பின்னர்ஸோட பால்ல மட்டும் வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்தாரு. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட cummins வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்பின்னரோட பால்லையா விளையாடுற, இரு நீ இருக்கிற வரைக்கும் ஸ்பின்னர்ஸ்க்கு ஓவரே கொடுக்க மாட்டேன், ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு தான் வந்து ஓவர் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கே மாத்தி மாத்தி வந்து ஓவர் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கமின்ஸே வந்து சிவம் துபே வந்து தூக்கிட்டாரு. ரொம்ப சூப்பரா வந்து பவுலிங் போட்டு அவரை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேனால நல்ல ஒரு பேட்டிங்கை கொடுக்கவே முடியல. 20 ஓவர் முடிவுல வெறும் 165 ரன்னு மட்டும் தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதுக்கு காரணம் வந்து எஸ்ஆர்ஹெச்சோட வேற லெவல் பவுலிங் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். இது மட்டும் இல்லாம நேற்று பேட்டிங்லயும் எஸ்ஆர்ஹெச் வந்து கரெக்டா கணிச்சு வந்து விளையாண்டாங்க. ஏன்னா நம்ம சிஎஸ்கே பேட்டிங் பண்ணும்போதே வந்து பார்த்தோம், ஸ்டார்டிங்ல சிஎஸ்கே வந்து நல்லா தான் வந்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சிஎஸ்கேனால வந்து விளையாடவே முடியல, பால் ரொம்ப ஸ்லோவாயிருச்சு, ரொம்பவே அடிக்க வந்து கஷ்டப்பட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த கரெக்டா எஸ்ஆர்ஹெச் வந்து புரிஞ்சுக்கிட்டு, எப்பா நம்ம இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா பவர் பிளேல அடிக்கிறது மட்டும்தான் ரன்னு, அதுக்கப்புறம் நம்மளால வந்து அவ்வளோ ஃபாஸ்டா அடிக்க முடியாது, அதனால பவர் பிளேல எப்படியாவது நிறைய ரன்னை வந்து எடுத்துடணும்னு சொல்லிட்டு எஸ்ஆர்ஹெச் வந்து பவர் பிளேலே வந்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. அது அபிஷேக் சர்மாலாம் வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி விளையாண்டனால தான் எஸ்ஆர்ஹெச்னால இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து ருத்ராஜ் காயக்வாட் வந்து cummins கிட்ட வந்து கத்துக்கணுங்க. ஏன்னா ருத்ராஜ் காயக்வாடை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ண தப்பு என்னன்னா, ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் வேகமா வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம ரெண்டாவது ஓவர் வந்து முகேஷ் சௌத்ரிக்கு கொடுத்தாரு பாத்தீங்களா, இதுதான் வந்து பெரிய தப்பு. நேற்று வந்து இம்பாக்ட் பிளேயரா நம்ம தாக்கூரை தான் வந்து உள்ள கொண்டு வந்திருக்கணும். தாக்கூரை கொண்டு வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் கொஞ்சம் ரன் அதிகமாக கொடுத்தா கூட அவரோட எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி எப்படியாவது விக்கெட்டை வந்து எடுத்திருப்பாரு.
ஆனா இந்த முகேஷ் சௌத்ரி பவுலிங் போட்டாதான் ஒரே ஓவர்ல 27 ரன்னை வந்து கொடுத்தாருங்க. அங்கேயே நம்ம வந்து மேட்சை வந்து இழந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால இந்த மாதிரி டாக்டிக்ஸை வந்து இனிமேல் ருத்ராஜ் காயக்வாடை வந்து பயன்படுத்தணும். இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மோசமா வந்து போயிடும். ஆனா இப்ப பொறுத்த வரைக்கும் எஸ்ஆர்ஹெச் வந்து 2 மேட்ச் வின் பண்ணாலும் தரமான மேட்ச் வந்து வின் பண்ணிருக்காங்க. 5 தடவை கப்படிச்ச சிஎஸ்கேவையும் தோக்கடிச்சிட்டாங்க, 5 தடவை கப்படிச்ச மும்பையையும் வந்து தோக்கடிச்சிட்டாங்க. அது மும்பை கூடலாம் வந்து விளையாடும் போது அந்த பிச்சு வந்து பேட்டிங்க்கு சாதகமான பிச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வேற லெவல் இன்னிங்ஸை வந்து எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து கொடுத்து ஹையஸ்ட் ஸ்கோர் எடுத்து ஆர்சிபியோட சாதனையை வந்து முறியடிச்சிட்டாங்க. உண்மையிலே எஸ்ஆர்ஹெச்ல வந்து பாத்தீங்கன்னா கமின்ஸோட கேப்டன்சி வந்து ரொம்ப சூப்பரா வந்திருக்குங்க. இதை வந்து பார்க்கும்போது இவ்வளவு கோடி கொடுத்து எடுத்தாலும் பரவாயில்ல, cummins வந்து நல்ல ஒரு கேப்டன்சி வந்து பண்றான்னு சொல்லிட்டு நமக்கே வந்து கிளீனா வந்து புரியுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வர போற மேட்ச்ல வந்து எஸ்ஆர்ஹெச் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.